பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தர வேண்டாம், நீ ஏன் வச்சுக்க. எங்களுக்கு அரிசி கோதுமை சர்க்கரை மூணும் ஒழுங்கா ரேஷன் கடையில் கிடைக்கிற மாதிரி பண்ணிடுங்கோ, புரியுறதா? காய்கறி விலையை குறைங்கோ, குறிப்பா வெங்காய விலை ஏறாம பாத்துக்குங்கோ. கப்பு கப்பு நேரம் தெரியுமோ? விநாயகனே தீர்ப்பவனே காதல் தூதுவனே கந்தனின் அண்ணனே விநாயகனே.
கடவுளே, 8 அணா போடுறேன். தமிழக அரசு பரிசு சீட்டு 2 கோடி ரூபாய் பம்பர் குழுக்கள் வாங்கியிருக்கேன். பரிசு எனக்கே விழுந்தா குடும்பத்தோட வந்து மொட்டை போட்டுக்கிறேன்ப்பா. பா முருகா.
என்ன போய் மொட்டை அடிக்க போறாளா? இந்த தலையில எங்க போய் மொட்டை அடிப்பாள்?
மன்னிச்சுங்க சாமி, என் தலையை மறந்துட்டேன். எல்லாரும் வேண்டிக்கிற மாதிரி நானும் வேண்டிக்கிட்டேன்.
பகவான் கண்டுக்க மாட்டாங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு அள்ளி விடுறதா? இதை பாருங்கோ, சாமி கும்பிட்டு நேரா ஆத்துக்கு போங்கோ. அசதியா இருக்கேன்னு கோயில் மண்டபத்துல படுத்து தூங்கிறாதே. முக்கால் கிரவுண்டு காலியா இருக்கேன்னு எவனாவது இடிச்சு பிளாட் கட்ட ஆரம்பிச்சு விடுவன்.
ஓ,
போய் எதுக்கு அவர் அடிச்சாள்?
அப்படி பிளாட் கட்டினா கிரவுண்ட் புளோர் இவனுக்கு வேணுமா? ஏன் நான் வச்சுக்க மாட்டேனா?
பேஷா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரே நேக்கு கொடுத்துடுங்க.
போடா.
இன்னைக்கு சவாரி போவோம் ஜலோ ஜலோ, ஜல்தி போவோம் ஜலோ ஜலோ, சந்தோஷம் இன்னைக்கு சவாரி போவோம் ஜலோ ஜலோ. அம்மா, ஐயோ, சிவ சிவா, அப்பா, அம்மா. டே விஷ்ணு, வண்டியை போட்டு மனுஷால தூக்குடா. ஐயோ, ஐயோ, ஏண்டா பூசணிக்காய போட்டு எதுக்குடா ரோட்ல உடைச்சுட்டு இருக்க?
ரோட்ல உடைச்சாதான் போற ஒரு கால் பட்டு திருச்சி போவோம்.
திருஷ்டி எங்கடா போறது? என் காலில் போச்சு. யாருக்கு திருஷ்டி சுத்திட்டு இருக்க?
அதோ அவருக்கு தான்.
ஏண்டா இவனும் ஒரு திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கான், இவனுக்கு எதுக்கு திருஷ்டி? என்ன கண்டுபிடிச்சான்? கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சானே, இல்ல கரண்ட் கண்டுபிடிச்சானே, இல்ல சந்திரமண்டலத்துக்கு போய் மண் அள்ளின்னு வந்தானே? ஏன் எதுக்குடா திருஷ்டி? கையறா விஷ்ணு.
அண்ணா, நேக்கு ரொம்ப நாளா வேலை கிடைக்கல. பூசணிக்காய் சுத்தி போட்டா வேலை கிடைக்கும்னு எங்க ஆத்துல சொன்னான், அதான் சுத்தினேன்.
அபிஷ்டு, வேலை கிடைக்காதவளுக்கெல்லாம் பூசணிக்காய் சுத்துறதா இருந்தா நம்ம நாட்டுல 98 கோடி பேருக்கு பூசணிக்காய் சுத்தணும். அப்புறம் யாரும் நெல்லே பயிரிட மாட்டா. பிராமண அக்ரிகல்ச்சரே பூசணிக்காய் ஆயிடும். வேலை ஏன்னா சப்பு சப்புன்னு அசிங்கம் பண்ணிட்டு இருக்க?
பழகி போச்சுண்ணா.
ஏன் பழகாது? உனக்கு வேலை இல்லை, ஆத்துல உட்கார்ந்துட்டு இதே ஒரு வேலையா பண்ணிட்டு இருக்க. நாளைக்கு சிவன் கோயிலுக்கு வா, நான் தான் தலைமை அர்ச்சகர், உன்னை அசிஸ்டண்டா சேர்த்துக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன், வேலை அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஏன்னா ரொம்ப கடுபடியா இருக்கேல.
வண்டு விக்கிரகத்தை இந்த கையால தானே குளிப்பாட்டணும்.
ஐயோ அப்படியா? நேக்கு தெரியாம போச்சே.
ஆபரேஷன் பண்ணி எடுத்தா தான் வேலையாகும்.
பூசணிக்காய் சுத்திண்டா வேலை கிடைக்கும்னு எங்க ஆத்துல சொன்னா கிடைச்சிடுத்து.
When was this temple built?
This temple was built during Chola speed.
Quite old, isn't it?
Yeah.
Thank you, Mr. Ganpati Iyer.
Thank you.
Thank you.
Thank you. Thank you very much.
Bye.
Thank you.
Bye. நன்னா இருக்கு. Bye bye. Tata.
அண்ணா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கோ.
ஏய், என்னடா அது? நன்னா இருடா.
அம்மாடி, அப்பா, என்னன்னா கொட்டுறேன்.
நான் எங்கடா கொட்டினேன்? கோகனட் கொட்டிடுது.
பரவாயில்ல அண்ணா. அண்ணா, இந்த கோயில நீங்க அர்ச்சகர், உங்களுக்கு அசிஸ்டண்டா வேலை பார்க்க என்ன இன்னையில இருந்து வர சொன்னேன், வந்துட்டேன். வாழ்நாள் பூரா உங்களை மறக்க மாட்டேன்னா.
அது கிடக்கட்டும். வாழ்நாள் பூரா நான் உன்னை மறக்க முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணிட்டு போயிடாத.
ஐயோ, நீங்க வேணாலும் பாருங்க, என்னால உங்களுக்கு இந்த ஊர்ல எப்பேற்பட்ட பேரு கிடைக்க போகுதுன்னு ஷாக் ஆயிடுவேன்.
அம்பி, இந்த கோகனட்டை போய் உடச்சு கொண்டாடா.
அண்ணா ஆகட்டும்ண்ணா. அண்ணா, தேங்காய குடுமியோட உடைக்கட்டா இல்ல?
ஏன் ஸ்டெப் கட் பண்ணி விட, இல்லைன்னா பாப் கட் பண்ணி விட, இல்லைன்னா மைக்கேல் ஜாக்சன் ஸ்டைல ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு அப்புறமா விட. என்னடா கேள்வி கேட்டுட்டு இருக்க? இதை வர்றா, இங்க பாத்திரம் புரிஞ்சுக்கிட்டு பழைய வேலை செய்யணும். இப்படி அச்சு புச்சுன்னு கேள்வி கேட்டு இருந்த கோகனட்டாலே மண்டே உடச்சுடுவேன்.
அண்ணா, நீங்க ஏன்டா கோமா பேசுறீங்க? அந்த இங்கிலீஷ்கார பொம்மநாட்டிட்டு அண்ணா இங்கிலீஷ் பேசுறீங்க.
நான் அந்த காலத்து கேள்வி விட்டணும்.
நான் இந்த காலத்து வெட்டு வெட்டுனா
அந்த முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதே. இதை வர்ற அம்பி, தட்டில் விழுகிற தட்சண காசெல்லாம் கலெக்ட் பண்ற பொறுப்பு உனக்கு.
சரி
ஆத்துக்கு போறச்சே கலெக்ஷன் ஆன பணத்தை கவுண்ட் பண்ணி மொத்த கலெக்ஷன்ல நேக்கு 2 ரூபா ஜாஸ்தியா தரணும். என்ன, நான் உன்னோட சீனியர் இல்லையோ, அதனால நேக்கு 2 ரூபா ஜாஸ்தி.
ஆகட்டும்.
நீ அப்ரண்டிஸ் தானே, அதனால நோக்கு 2 ரூபா கம்மி. புரியுதா?
நன்னா புரியறதுன்னா அண்ணா.
அப்புறம் அம்பி, நம்ம கோயிலுக்கு அடிக்கடி பெரிய மனுஷா ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவா. அவ கிட்ட 4 வார்த்தையாவது இங்கிலீஷ்ல பேசினா தான் அவ நம்மளை மதிப்பா.
அண்ணா, நான் எப்படி பேசுறேன்னு நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே பேசுறேன்னா.
அது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்லடா. அவளை பார்த்த உடனே எஸ் கம் எஸ் பிளீஸ்னு சொல்லணும்.
ஓ
அவளை பார்த்த உடனே நான் உன்னை பார்த்து 2 கப்ஸ் 3 கப்ஸ்னு சொல்லுவேன். நான் எவ்வளவு கப்ஸ் சொல்றேனோ அவ்வளவு கப்ஸ் காப்பி நீ வாங்கிட்டு வரணும்.
அண்ணா, அண்ணா, ஒரு சின்ன சந்தேகம்னா, ஸ்பெஷல் காப்பி இருக்கு, சாதா காப்பி இருக்கு, அது என்னன்னா கப்ஸ் காப்பி?
அம்பி, இங்கிலீஷ்ல ஒண்ணு சிங்குலர், ஒண்ணுக்கு மேல போனா ப்ளூரல், ஒண்ணுக்கு மேல எது போனாலும் பின்னாடியே ஒரு எஸ் போட்டு சொல்லணும். உதாரணமா 1 கப் 2 கப்ஸ், அதுதான் ரூபாய்க்கும் 1 ருபி 2 ருபீஸ். புரியுறதா?
புரியுறதாவா? எஸ் போடுறேன் பாருங்க, நான் போடுற எஸ்ல இங்கிலீஷ எகிற போகுது. வரேன்
என்னடா சுப்பினி, தட்டுல எவ்வளவு விழுந்தது, என்ன சமாச்சாரம், கணக்கே வரலையே.
அண்ணா.
அப்பிக்கிட்டியா?
அண்ணா, நீங்க பேசின பிரகாரம் உங்களுக்கு 2 ரூபா கூட வச்சு பிரிச்சுட்டேன். தட்டுல 14 ரூபா வந்துச்சு, நேக்கு 6, உங்களுக்கு 8.
என்னடா உலகம் இருக்க?
நானா உளறேன், உங்களுக்கு 8 தானே?
டேய் நேக்கேண்டா எய்ட்ஸ்?
உங்களுக்கு எய்ட்ஸ் இல்லாம பின்ன என்ன? உங்களுக்கு எய்ட்ஸே தான், நீங்களே ஒத்துண்டதானே.
சும்மா
என்ன சொன்னீங்க ஐயரே?
அண்ணாவுக்கு எய்ட்ஸ்ன்னு சொன்னேன், அவரே ஒத்துண்டது. என்னமோ வெளியில இல்லேன்னு இப்ப மறுக்கிறார். உங்களுக்கு எய்ட்ஸா? ஓய்
இருக்கும், அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதே, சொன்னா கேளுங்கோ.
அண்ணா, அண்ணா இருங்கண்ணா, இருங்கோ.
நிறுத்திக்கியா ஐயரே? என்ன சொன்னீங்க? எல்லாரும் இறங்கி போயிட்டாங்க.
அண்ணாவுக்கு எய்ட்ஸ்ன்னு சொன்னேன், எல்லாரும் ஓடிட்டான்.
ஐயோ,
என்னண்ணா இவனும் புரியாம ஓடுறான்.
டேய் சண்டாளா, ஏன்டா எய்ட்ஸ் எய்ட்ஸ் என் உயிரை வாங்கிட்டு இருக்க?
அண்ணா நீங்க தானே சொன்னேன், ஒண்ணு வந்தா சிங்கர், ஒண்ணுக்கு மேல வந்தா புளுவன். அதனால ஒண்ணுக்கு மேல வர்ற நம்பருக்கு பூரா எஸ் போட்டுக்கடா அம்பின்னு. ஒண்ணுக்கு மேலான 8 இருக்கு, 8க்கு எஸ் போட்டேன், எய்ட்ஸ் தானே. அண்ணா எனக்கு சாமி பேர் வச்சிருக்கா, செருப்பு வேணாம். ஐயோ அபச்சாரம் அபச்சாரம். வாங்கோ.
கணபதி ஐயர் வீடு தானே?
ஆமா இருக்காரா?
ஐயர் இருக்கார? கூப்பிடுங்க.
அண்ணா உங்களை தேடி வேணும் வந்திருக்கோம்.
யோ, நான் வந்திருக்கேன்னு சொல்லியா?
உங்களை பார்த்தாலும் வேணுமா இருக்கேன். வாங்கோ அண்ணா.
யாருது? என்ன வேலை வந்திருக்க? ஜூனியர் வரல, இந்த குரங்க புடிச்சிட்டு போக போறல.
சார், எய்ட்ஸ் தடுப்பு டிபார்ட்மெண்ட் இருந்து வர்றோம். உங்களுக்கு செக்கிங் இருக்கு, வேலை இருக்கா?
எனக்கு என்ன செக்கிங்?
ஆமா, சிவன் கோயில் சீஃப் அர்ச்சகர் நீங்க தானே?
அது என்ன சந்தேகம்? சாட்சாத் அவரே தான்.
இவன் தான் என்னோட அசிஸ்டன்ட்.
தொட்டு பேசாத ஒட்டிய போதும்.
இங்க பாருங்க, உங்களுக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு இந்த ஏரியாவில இருந்து போன் மேல போன் பண்ணிக்கிறாங்க.
அது ஒண்ணு நான் பண்ணல.
Thank you. உங்களுக்கு செக்கிங் இருக்குது, வேலை இருக்கா?
டேய் கேசு கதை தெரியுமா நோக்கு?
ஐயோ, வந்த கதை எனக்கு தேவையில்லை, வந்துச்சுன்னா நாங்க வந்துடுவோம். இங்க பாருங்க, நீங்க கோயில் அர்ச்சகர், மரியாதை வந்து வேலை ஏறிப்படுங்க, இழுத்துட்டு போற மாதிரி வச்சுக்காதீங்க.
ஆமாண்ணா, வெறும் செக்கிங் தானே, போயிட்டு வந்துருக்கோம். இந்த மாதிரி வேலை இருக்கலாம் பெரிய கொடிப்பனை வேணும்னா நான் என்ன போகணும்?
அப்படியா? நீ போய் இருக்கேடா.
வேணும் விதியும் உங்களுக்கு தானே வந்திருக்கு.
போடா அமிஷு.
போடுங்க போடுங்க, வரைய போடுங்க.
பகவானே அடிக்கிட்டாளே.
போங்க இருங்கோ இருங்கோ, போடாம இருங்கோ.
என்ன மச்ச பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு இருக்க?
போங்க போங்க, அடம்பிடிக்காத.
என்ன கொசு வலையா? ரொம்ப ஸ்மெல் அடிக்கிறதா?
போங்க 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 போங்க. லோகத்துல யாரையுமே நம்ப முடியலையே. உடம்புல இவ்வளவு பெரிய கொடுமையான வியாதியை வச்சுட்டு முகத்தை குழந்தை மாதிரி வச்சுட்டு நம்மளே ஏமாத்திட்டாரு. இருந்தாலும் இவருக்கு இப்படிப்பட்ட வியாதி வரக்கூடாது. புளிய கிளப்பிட்டு வந்துட்டு இருக்கு. அண்ணா வர்றாரா? அந்த பாடி மட்டும் வருதா?
வாங்கோண்ணா வாங்கோ. செக்கிங் முடிஞ்சிருந்தா டாக்டர் என்ன சொன்னார்?
உன் மண்டைய பொழக்க சொன்னார்.
மண்டைய புழக்க சொன்னாரா?
ஆமாண்டா, எனக்கு எய்ட்ஸ் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு உன் மண்டைய ரெண்டா பொழக்கிற. ஏண்டா வானாத மாதிரி குதிக்கிற சனியனே?
என்னன்னா என்னாச்சு? ஆம்புலன்ஸ்ல போற அளவுக்கு என்னன்னா பிரச்சனை? எல்லாரும் கண்ணபின்னான்னு பேசிக்கிறாளே.
இவருக்கு ஏஸ் இருக்குன்னு ரிப்போர்ட் பண்ணாங்க. கூட்டிக்கிட்டு போய் டெஸ்ட் பண்ணணும், கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப நுணுக்கமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனா கண்டுபிடிக்காம விட மாட்டோம். வார வாரம் டெஸ்ட் இருக்குது. இவர்கிட்ட நீங்க முன் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. மாமி, நான் வரட்டுமா? எல்லா டெஸ்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் கரெக்ட் ரிப்போர்ட்டோட வர்றேன்.
ஆமா, பெரிய மைசூர் அரமனை, இவருக்கு கெஸ்ட் ஹவுஸ். மாமி திண்ணையில படுக்க சொல்லுங்க. தயிரிஞ்சா மோரஞ்சா தட்டுல வச்சு குச்சியில தள்ளுங்கோ, சாப்பிட்டு போகட்டும்.
உனக்கு என்ன இருக்காடா?
தயிரிஞ்சா நல்லா இருக்கும், நீங்க நல்லா இல்லையே.
அடிச்சி
ஏன்னா நம்ம மேரேஜுக்கு அப்புறமா இந்த வியாதி எங்கேயாவது ஒட்டாசிண்டேலா? இல்ல நம்ம மேரேஜுக்கு முன்னாடில இருந்தே இருக்கா?
ஏன் எது கேட்டு இருக்க? உன் ஸ்டேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா?
அண்ணா ஏன் கோவப்படுறேன்? பாதிக்கப்பட்டவா கேட்கிறா, பதில் சொல்லுங்க.
பாதிக்கப்பட வச்சதே நீதான்டா.
ஆத்திரப்படாத, அதிகமாயிடும்.
பார்வதி, நேக்கி எய்ட்ஸ் வந்த கதை என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரு நாள் இவனு நானும் பஸ்ல
சிவா சிவா சிவா, இந்த கருமத்தை எல்லாம் என் காதால கேட்கணுமா?
இல்லடி.
மாமி மாமி, ஒரு நாள் கும்போணத்துக்கு போயிட்டு லாரியில வந்து ரொம்ப டயர்டா வந்தாரு. அன்னைக்கே நேக்கு சந்தேகம்.
உங்க கதையை கொஞ்சம் நிறுத்தலா? இப்ப ஏன் கதை என்ன? நான் உங்க கூடவே கண்டினியூ பண்றதா இல்ல எங்க ஆத்துக்கு போறதா? ஏன்னா நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க.
பாபி,
என்னடா
இவ்வளவு இவரோட இருந்து வாழ்ந்தது வாழ்ந்தீங்க. இந்த 10 நாளோ 15 நாளோ இருந்து கையோட காரியத்தை முடிச்சுட்டு வரேன் போங்க.
நல்ல மனுஷன் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏண்டா இது நோக்கி நல்லா இருக்கா?
அண்ணா, அனாவசியமா எதுக்கு கும்போணத்துக்கு பஸ் செலவுங்கிறதுக்காக சொல்ல வந்தேன்.
வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணிடாதேன்னு சொன்னேன், பண்ணிட்டியாடா.
அண்ணா என்ன பண்ண போறேன்?
கடிச்சு அசிங்கமாக போற.
கைய விடுங்கோ, விடுங்கோ அண்ணா.
ஈஸ்வரா, மிச்ச நாள எப்படி சர்வை பண்ண போறேன்? பழிய போட்டு திண்ணையில படுக்க வச்சிட்டானே படவா ராஸ்கல்.
இந்தாங்க. போறவ வர்றவெல்லாம் விசாரிக்கிறான். நான் உங்களை விட்டு சீக்கிரமா போவும் போட்டோட போய் சேர்ந்துடணும்.
ஏன் கழட்டி விடலாம் பாக்குறியா? நீ விடலடே. நம்ம நாட்டு பொம்மை நாட்டிய வாயில இந்த பூவும் போட்டும் கிடந்து படாத பாடு படுறது. புருஷனுக்கு ஒரு அபகீர்த்தி வந்துடுதுன்னா அவனை தேடி ரெண்டு கடைக்காரன் வந்து விட்டான்னா உடனே பூவும் புட்டோட போற சொல்லி அவனை அத்து விட்டுறது. புருஷனுக்கு திடீர்னு ஒரு அரெஸ்ட் வாரண்ட் வந்துருச்சுன்னா பூ முட்டோட போறேன்னு உடனே கழட்டி விட வேண்டியது. ஆனா இந்த விஷயத்துல நான் ஒன்னும் விடுறதா இல்ல. நான் ரெண்டு பேரும் சேர்ந்து தாண்டி போவோம். என்ன எஸ் சேஃப்டியா திண்ணைக்கு முன்னாடி நின்ட்டாரா?
ஏன்னா உங்களுக்கு போய் இந்த எய்ட்ஸ் வரலாமா? யாருக்கு என்ன பாவம் பண்ணு? கோவப்படாதே. ஓய், எய்ட்ஸ் யாருக்கு வேணாலும் வரலாம், அது யாரையும் விட்டு வைக்காது.
அது அவ அவ நடத்தைய பொறுத்தது.
ஓய்,
அது அவ அவ கேரக்டர் பொறுத்ததுங்க. என்ன கேரக்டர்? நீர் ஏன் என் கர்ச்சிப்பால மூக்கப்படுகிறீர்?
பேட் ஸ்மெல் அடிக்கிறதுன்னா
நாத்தம் என்னண்டியா? 10 நாளா குளிக்காம இருந்தா போய் குளிங்கோ.
என்ன வாய் நீ எதுக்கு முகத்தையே பார்த்துட்டு இருக்கீர்?
இல்ல, போன வாரம் பார்த்ததுக்கு உங்க முகம் இப்ப நேக்கு எல்லோ தான் தெரியுது.
இல்லையே, நேக்கு ப்ளூயிஷானா தெரியுறது.
நேக்கு ரெட்டிஷான்னா தெரியுது.
ஏடா நோக்கு ஒரு கலர் இல்லையா? ஏன் சும்மா நின்னுட்ட? வயலட்டு பிங்குன்னு ஏதாவது அடிச்சு விட. ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்தை என்னமா டெவலப் பண்றேன். என்னுடைய பாவம் உங்களை சும்மா விடாது. அடுத்த ஜென்மத்துல பெருச்சாயா பிறந்து சாக்கடை சாக்கடை அலைய போறேன்.
சபிக்கிறீரா? முதல்ல நீர் பண்ண பாவத்துக்கு கொஞ்சம் அடக்கமாயிரும்.
நான் என்ன போய் பாவம் பண்ண?
எய்ட்ஸோட சேஷ்டியை பார்த்தேளா? சாந்தமா பேசிட்டு இருந்த மனுஷன் இப்ப நாய் மாதிரி வள்ளு வள்ளுன்னா விடுற.
நாய் மாதிரி விழுகிறதுல போய் அடிச்சு படவா ராஸ்கல் நான்சென்ஸ்.
ஏன்னா உங்க ஆத்து போசல போய் உட்காருங்க. ஏன் இங்க வந்தேன்?
ஏ வரக்கூடாதா?
துணியெல்லாம் தொடாதல்.
நான் பெரிய துணி ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை துவைக்கிறேன், நாத்தம் தாழ முடியல. சனியனே.
அடியருக்கு துணியை அவர் தொட்டுட்டார். அதுல கொண்டாத கொளுத்து கொளுத்துருங்க கொளுத்துருங்க, பெட்ரோல் ஊத்தி கொளுத்துருங்க.
ஆமாண்டா, உன்னை ஒரு நாளைக்கு நான் டோட்டலா போட்டு கொளுத்த போறேன்.
ஏன் கோவப்படுறேன்? அவ உங்ககிட்ட பேசுனதும் நீங்க அவாவை சீறி பாஞ்சதும் எல்லாம் பார்த்துட்டு தான் வர்றேன். இதெல்லாம் என்னங்கிறேன், எய்ட்ஸோட சேஷ்டைங்கிறது நன்னா புரியுது.
அட பாவி, நீ உன் வாயால எனக்கு எய்ட்ஸ்னு சொல்லாம. அது சரி, ஏன்னா தைரியமா பக்கத்துல வந்து நின்னு பேசிட்டு இருக்க.
நான் ஏன் பயப்படணும்னா, உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னால உடம்பு பூரா நன்னா ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன்.
என்னடா ஸ்ப்ரே?
கொசு மருந்து.
அவன் நாத்த நாடுறதை எங்கடா வாங்கின?
கார்பரேஷன் பார்ட்டிட்ட 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா உங்களை கடிச்ச கொசுவோ மூட்டை பூச்சோ என்ன கடிச்சு நேக்கு ஏதாச்சும் ஆயிரப்படாத இல்லையோ, அதனால உடம்பு பூரா பாதுகாப்பு வளையம் போட்டுட்டு வந்திருக்கேன்.
கொசு கிட்ட இருந்து நீ தப்பிச்சுக்கலாம், ஆனா என்ன இருந்து அந்த பகவான் கூட உன்னை காப்பாற்ற முடியாது.
என்ன பண்ண போறேன்?
அடிக்க போறேன்.
அண்ணா வேணாம், குருக்கள் விளக்கு மாத்த கேள்வி தொடப்படாது.
டேய், எய்ட்ஸ் பேஷண்ட் என்னடா ஐதீகம் பேசிட்டு இருக்க?
சொன்னா கேளுங்க. வேணாம், விட்டுருங்க.
செருப்பா அடிப்பேன் நாயே.
அண்ணா வேணாம், அர்ஜுன் சட்டை பிடிக்காத, அசிங்கத்தை பிடிக்காத, வேணாம்.
நில்லுடா, ஓட முடியலடா. பாவி பைய பிரச்சாரம் பண்ணினாலும் பண்ணினான், துணி கூட திண்ணையில மாத்த வேண்டியதா இருக்கு.
ஓய் கணபதி,
என்ன ஓய்?
happy birthday to you.
Thank you. வருஷா வருஷம் வழக்கமா ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு பார்ட்னர்ஷிப்ல ஒரே ஒரு மாலை வாங்கிட்டு வருவேன். இப்ப ஆளுக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்திருக்கே, என்ன விசேஷம்?
இந்த எய்ட்ஸ் வந்த கையோடவே உமக்கு பர்த்டேயும் வந்துடுத்து. உமக்கு இதுதான் கடைசி பர்த்டே. நீர் உயிரோட இருக்கிற செய்ய இந்த மாலையை போட்டு பார்த்துடலாம்னு வந்திருக்கோம்.
இவன் நம்ம சகடிக்காம விடமாட்டா போல் இருக்கே. நீர் மாலை போட வந்திருக்கேன் சரி, பின்னாடி இருக்கிறாளே அவள் எதுக்கு வந்திருக்க?
அவள்லாம் உம்ம கடைசியா ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கா.
என்ன வாய் கிண்டல?
போன வருஷம் உம்மையும் மாமியும் ஒன்னா சேர்த்து நிக்க வச்சு மாலையை போட்டு அழகு பார்த்தோம். இப்ப அது முடியாது.
ஏன் முடியாது? அவன் ஆத்த விட்டு ஓடி போயிட்டாளா? அதுலதான் இருக்கா? அரே அரேங்க
மாமியை கூப்பிடாதீங்க, உமக்கு வயசு வந்திருக்கு.
ஓய், ஒயிட்ஸ் இல்லையா எய்ட்ஸ்? யாரி பேர சொல்ல தெரியல, ஆனா நான் வந்தா மட்டும் பின்னாடி போக தெரியுது நன்னா.
உமக்கு அந்த வியாதி வந்திருக்கு, பெயரெல்லாம் நன்னா தெரியும். அந்த கர்மாந்திரமெல்லாம் எங்களுக்கு என்ன தெரியும்?
உமக்கு எய்ட்ஸ் வந்திருக்கு. மாமி பக்கத்துல நிக்கப்படாது, அதனால மாமியை செப்பரேட் பண்ணிட்டோம்.
இதோ பாருங்கண்ணா, அவள்லாம் நல்ல எண்ணத்தோட தான் வந்திருக்கா. அச்சு பிச்சுன்னு பேசி எய்ட்ஸ் பேஷண்ட் ப்ரூவ் பண்ணிடாது. சமத்த மாலை வாங்கிக்கோங்க.
நான் மாலை போட்டு பண்ணு. என்ன எய்ட்ஸ் சுத்தியுமா?
ஆமா.
பாட்டி, நம்ம ஊர்ல கட்டின மாலையை நம்பி நான் கழுத்துல போட்டுக்க தயாரா இல்ல.
ஏன்?
ஏன்னா நம்ம ஊர்ல மாலை கட்டும் போதே உள்ள பிளேடு வச்சு கட்டுறா, உள்ள பாம்பு வச்சு கட்டுறா. போட்டோம்னா பிளேடு கிழிச்சிரும், பாம்பு அடிச்சிரும். நான் சாக தயாரா இல்ல.
எய்ட்ஸ் வந்து சாவறதை விட பாம்பு அடிச்சு செத்தா பார்லிமெண்ட்லயும் பேசுப்பா, நேக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும்னா. சித்த வாய் சுபார்கள அவர் அப்படிதான் உளறிட்டு இருப்பார். நீங்க மாலை போடுங்க.
கணபதி ஐயர், கணபதி ஐயர், கணபதி ஐயர், கணபதி ஐயர்.
என்னடா எட்ட ரெண்டு எக்ஸிபிஷன் சோப்பு கொட்டாயில சோப்பு டப்பாவில ரிங் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன். நீ ஏன்டி அழுதுன்னு இருக்க?
ஒழுக்கமா இருந்தா அந்த கேடெல்லாம் வந்திருக்குமா?
ஓய் வர்றாங்க.
வரோம். எல்லாம் பூர்வ ஜென்ம பாவம் காணோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவமே தான்.
தூக்கியாச்சா? முகத்தை கூட பார்க்கலையே, முகத்தை கூட பார்க்கலையே. மாமி செத்த வச்சிருக்க கூடாதா? இந்த அசிஸ்டன்ட்டுக்காக செத்த வச்சிருக்க கூடாதா மாமி? அண்ணா அண்ணா, எனக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்த தெய்வமே, என்ன சொல்லாம நீங்க எப்படி போறீங்க? உங்களுக்கு எப்படி மனசு
உனக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்ததுனால தான் நான் ஒரு மாசமா திண்ணையில படுத்துட்டு இருக்கேன்.
இருக்கேரா?
ஏன்
இன்னும் தூக்கல?
என்ன தூக்கலான்னு தான்டா ஊருக்குள்ள நிறைய பேர் திட்டம் போட்டு இருக்கா. அவ பேச்செல்லாம் கேட்டுறாத, அவளெல்லாம் மொத்தமா தூக்கிட்டு அப்புறம் தான் நான் போவேன்.
அப்ப இங்க இருந்து போனது யாருன்னா?
டேய், வந்தா மாலை போட்டா போயிட்டா, ஏன்னா பிராணம் வாங்குற?
இவ்வளவு மாலையா போட்டாங்க. அண்ணா அண்ணா இருங்க இருங்கண்ணா. இருங்க, என்ன அது சின்ன பிள்ளை மாதிரி அடிச்சுக்கிட்டு? அண்ணா இருங்கண்ணா, வேட்டியா அவுக்குறீங்க. அண்ணா ஐயோ அசிங்க போயிட்டா. ஐயா.
பார்வதி பார்வதி, காய்கறி பாத்தியோடே எல்லாம் ஃப்ரீ, வா.
என்னன்னா 5 ரூபாய் கொண்டு போய் கூட நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்.
விஷயம் தெரியாத நோக்கு, நம்ம ஊர் மார்க்கெட்லயே நான் பெரிய விஐபி ஆயிட்டேன். நான் அங்க போனாலே எய்ட்ஸ் ஐயர் வந்து விட்டார், எய்ட்ஸ் ஐயர் வந்து விட்டாருன்னு எல்லாம் எகிரி எகிரி ஓடிட்டு இருக்கா. மார்க்கெட்டே காலி ஆயிட்டுது. காலியான காய்கறி கடையில இருந்து தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு 4 பை எடுத்துட்டு வா. அரிசி, பாமாயில், கோதுமை, சர்க்கரை எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இத தொட்டு தூக்கின்னு வந்திருக்கேளே, இத நான் சமைச்சா நீக்கு ஒண்ணும் ஆயிடாதே.
நோக்கு நேக்கு ஏதோ ஆகாதடி, கடைக்காரன் தான் லாஸ் ஆகிட்டே இருக்கும். எதுக்கு தண்ணி தெளிச்சுட்டு இருக்க?
ஒரு சேஃப்டிக்கு தான்.
என்ன சாப்பிட்டு உள்ள கொண்டு போய் நல்லா சமைச்சு போயிடு, வந்து சாப்பிடுறேன்.
என்னது உள்ள வரையலாம்?
ஆமா,
வேண்டாண்ணா, சமைச்சு நானே வெளியே கொண்டு வந்து தரேன்.
நான் போயிடுச்சேன்.
தொட்டு தாலி கட்டின ஆத்துக்காரிவே அடுத்தாத்து மாமியை சைட் அடிக்கிற மாதிரி எட்டி எட்டி பார்க்க வச்சிட்டானே. அனாதையா இருந்தவன அர்ச்சகராக்குறேன், அர்ச்சகரா இருந்த என்ன அனாதையாக்கிட்டானே. டேய் கர்மந்தி, உன்னை அடிச்சு கொலை பண்ணாதானே என் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும்.
யோ, எய்த்து வர்றாயா? ஜாக்கிரதை.
வேண்டாம், ஓடாதீங்க, நில்லுங்க.
ராம தம்பி, ராம தம்பி, என்னை காப்பாத்துக்க, என்னை காப்பாத்துக்க ராம தம்பி, காப்பாத்துக்க.
வேணா, பிராரப்தம் அடிச்சிடாதே, விட்டுருங்க. வேணா, விட்டுருங்க.
தடுக்காதே, தடுக்காதே ராமதம்பி, அவனை தடுக்காதே.
அவர் இழுத்து பிடிக்கும்.
ஏன் அவர் அடிக்க போறீங்க?
ஏன்னா எனக்கு எய்ட்ஸ் வந்த கதை தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியாத ஐயரே.
ஏன்னா ஒருவேளை கோயிலுக்கு ஃபாரினர்ஸ் வரும்போது ஏதாவது பழக்கம் ஏற்பட்டுச்சோ?
இத பாருங்கோ, நேக்கு எந்த வியாதியும் இல்லை, எல்லாம் இந்த அச்சு புச்சு பண்ண வேலை.
ஓஹோ,
மணி அடிச்ச கையால மனுஷன் அடிக்க
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. வாங்க வாங்க வாங்க.
கப்ப கீழே போடுங்க.
நீங்க நடந்த உண்மையை சொல்லி தொலைங்கோ.
தம்பி, உங்கள்ட்ட சொல்றதுக்கு என்ன, கோயில் தட்டுல விழுந்த காசுல ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம்னு இவர் தான் சொன்னாரு. அது 2 ரூபா கூட வேணும்னு வேற சொன்னார். ஒரு நாள் தட்டுல 14 ரூபா வந்துச்சு. பிரிச்சேன். நேக்கு 6, அவருக்கு 8.
டேய் சரியா சொல்லுடா,
உங்களுக்கு 8, நேக்கு 6.
நடந்தத பிலிம் மாதிரி கரெக்டா சொல்லுடா.
என்ன கரெக்டா? நான் உண்மைதான் சொல்றேன். உங்களுக்கு 8 8 8.
ஐயோ
ராமதம்பி, பஸ்ல வர்றச்ச என் பங்கு 8 ரூபாய்க்கு கேனத்தனமா எஸ் போட்டு 8 8 8. அன்னைக்கு பஸ் நிறுத்திட்டு எல்லாம் இறங்கி ஓடிட்டா. அன்னைக்கு பரவனம் தான் 6 மாசமா திண்ணையில படுத்துட்டு இருக்கேன்.
அதாவது அவருக்கு 8 ரூபா, உங்களுக்கு 6 ரூபா. அதையே எய்ட்ஸ் நீங்க 8ன்னு சொல்லாம.
தம்பி, இவர் தான் சொன்னாரு, ஒண்ணுக்கு மேல எதை சொன்னாலும் எஸ் போட்டுக்கலாம்னாரு. ஒண்ணுக்கு மேலதானே 8 இருக்கு, அதான் எஸ் போட்டேன்.
ஐயரே, எதுக்கு வேணாலும் எஸ் சேர்க்கலாம், இந்த 8க்கு மட்டும் எஸ் சேர்க்கப்படாது. இன்னைக்கு நாடு நிலைமையில புரியுதோ?
அப்படியா?
என்ன நொப்படியா இவ்வளவு விவகாரம் போற சொல்றியே, இந்த உண்மையை முன்னாலே சொல்லிருக்கலாம்ல.
இவர் விவகாரத்துல மாட்டினதுக்கு பின்னால்தானே என்ன கூட்டு போய் தலைமை குருக்கள் ப்ரொமோஷனே கொடுத்தா.
ஐயரே, உங்களுக்குமா பதவி ஆசை? இன்னைக்கு நீங்க ஆசைப்படுவீங்க, நாளைக்கு உங்க பிள்ளைங்க ஆசைப்படும், அப்புறம் பேரங்க ஆசைப்படும். என்ன ஐயரே இப்படி பண்ணிட்டீங்க?
ஐயோ, இது தெரியாம யாத்துக்கார மேல நான் சந்தேகப்பட்டுட்டேனே. பிளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க, நான் மன்னிச்சிடுங்க.
போடி தொடாதே, போ தோப்பனார் வீட்டுக்கு போ, கும்பகோணத்துக்கு. என்ன ஒரு கும்பகோணத்துக்கு பஸ் ஏற்றி விடுங்க, நல்ல வீடியோ கோச்சா பார்த்து.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணா. ராம தம்பி, நீங்க தான் மறுபடியும் அர்ச்சகர் போஸ்டர் வாங்கி கொடுக்கணும். இல்லைன்னா வெளியே தலை காட்டவே முடியாது.
நீங்க கவலைப்படாதீங்க மாமி, உங்க ஆத்துக்காருக்கு கவர்மெண்ட் சொல்லி அதே போஸ்ட திருப்பி வாங்கி கொடுத்துறோம்.
வேண்டாம் ராம தம்பி, நேக்கு எந்த போஸ்டும் வேண்டாம். நான் இதுக்கு முன்னாடி எய்ட்ஸ்னா என்னன்னே தெரியாம தான் இருந்தேன். ஆனா எனக்கு எய்ட்ஸ் எய்ட்ஸ்னு இவாளெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அது எவ்வளவு ஒரு கொடுமையான வியாதிங்கிறத புரிஞ்சுட்டேன். இனிமே இந்த நாட்டுல ஒருத்தருக்கு எய்ட்ஸ் வரக்கூடாது. அப்படியே தப்பித்தவரை வந்துட்டாலும் அவளை இந்த மாதிரி எல்லாம் நடத்தக்கூடாது. அதுக்காக ஊர் ஊரா போய் நாங்க ரெண்டு பேரும் பிரச்சாரம் பண்ணலாம்னு இருக்கோம். பத்துமா?
அண்ணா அண்ணா, ஏற்கனவே கோயில்ல உங்க கூட இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு உங்க கூட சேர்ந்து வரேன்னா எஸ் எங்க போடணும் கரெக்டா போட்டுக்கிறேன்.
போயிட்டு வாங்க.
அதுல கூட 2% கூட எடுத்துக்குவோம்.
வேண்டாம் வேண்டாம், தட்டுல விளையாடுறதெல்லாம் நீயே ஃபுல்லா எடுத்துக்கோ. அர்ச்சகர் பத்தி நீயே வச்சுக்கோ, ஆளை விடு.
அப்ப நான் வேணாமா?
நீ வேண்டாம் வேண்டாம்.
நீங்க பிரச்சாரத்துக்கு போக வேணாம், இங்கேயே இருந்து அவருக்கு எய்ட்ஸ் இல்லைங்கிறத பிரச்சாரம் பண்ணுங்க. நீங்க போயிட்டு வாங்க.
அண்ணா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கல்யாணம் ஆகாம பிரம்மச்சாரியா இருடா.
கணபதி ஐயருக்கு எய்ட்ஸ் இல்லைன்னு அவன் சொல்லணுமா இல்லையா? கணபதி ஐயருக்கு, கணபதி ஐயருக்கு எய்ட்ஸ் இல்லை, எய்ட்ஸ் இல்லை. இந்த எய்ட்ஸ் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஆனா அண்ணா, அண்ணா ஆறா வந்து சிக்கிருச்சுன்னா எய்ட்ஸ் இல்லை, எய்ட்ஸ் இல்லை.